நமது கலாச்சாரம், நமது பண்பாடு எப்போதும் நம்முடன் நீடித்து இருக்கும். சப்ஸ்கிரைப் tilak.
முற்றும் என்னால் நம்பவே முடியவில்லை. நம் தரப்பில் சக்தி மிக்க வஜ்ரதண்டன் பட்டென்று போய்விட்டானே. எங்கிருந்துதான் வந்தாளோ அந்த பயங்கரி? என்னை இப்படி அழவைத்து வேடிக்கை பார்க்கிறாளே.
இப்போது பட்டது போதாது துர்ஜயா, நீயும் பட்டென்று போய்விடுவாய். மாதா மகாலட்சுமி இப்படியே எத்தனையோ எச்சரிக்கைகள் தந்து கொண்டுதான் இருக்கிறாள் உன்னை மாற்றிக்கொள்வதற்காக. இந்த எச்சரிக்கைகளை மெல்ல புரிந்து கொள்ள முயற்சி செய் துர்ஜயா. புரிந்து கொண்டால் உருப்படுவாய், துன்பத்திலிருந்து விடுபடுவாய். தப்பிக்க சமயம் இது துர்ஜயா, தப்பிக்க சமயம் இது. மாதா மகாலட்சுமியை சரணமடைந்து விடு.
நானா?
என்ன இது மன்னா? இரவெல்லாம் நீங்கள் சந்தோஷத்துடன் இருந்தீர்கள். இப்போது ஏன் சிந்தனையோடு? எதற்காக?
என்னவென்று சொல்வது மகாராணி, என் சந்தோஷங்கள் நீர்மேல் குமிழி போல் ஆயிற்று. கனவினைப் போல மெல்லத் தோன்றி கலைந்து சென்றது.
தாம் ராட்சசராஜன் துர்ஜயனின் செயலை பற்றி தானே யோசிக்கிறீர்கள்?
ஆம் மகாராணி, துர்ஜயன் எப்படியும் ராட்சச வித்தியை வைத்து நம்மை கவிழ்க்க நினைக்கும் பாதகன். அதனால் அவன் சும்மா இருக்கவே மாட்டான். சூழ்ச்சி பலிக்க வேண்டும் என்ற நினைப்பில் அவன் மந்திர சக்தி மூலம் செயல்படப் போகிறான். நம் ஒற்று தந்த செய்தி, துர்ஜயன் ஏமாற்றமடைந்து பலமிழந்த பிறகு அவன் இப்போது தன் குருவிடத்தில் மாய சக்திகளை பெறச் சென்றிருக்கிறான். ஓம் ரீம் க்ளீம் ஸ்வாஹா.
முனிவரே, துர்ஜயனின் வணக்கம். ஆசி கூறுங்கள் குருதேவா.
ஆயுள் பெருகி வாழ்க. உட்காருங்கள் ராட்சசராஜனே. கேளுங்கள், எது கருதி வந்தீர்கள்?
ஹே குருதேவா, நிம்மதி இழக்கும் நிகழ்வுகள் தொடர்ந்து வருகின்றன. ராஜா ரத்னாகர், அந்த மகாராணி விஜயாவின் குழந்தை மரணமாக போகிறது எனக்கு. அதனால் இப்போது எனது மாயாவி சக்தியின் வழியாக மகாராணி விஜயாவின் கர்ப்பத்துக்கு தீங்கு செய்ய திட்டமெல்லாம் தீட்டினேன். முயற்சி முழுவதும் தோற்று போயின. மீண்டும் மீண்டும் நான் செய்த முயற்சியெல்லாம் தோற்று போனது குருதேவா, தோற்று போனது. இப்போதுதான் தெரிந்தது என் மாயாவி சக்திகள் செயலிழந்தது. இப்போது எனக்கு கூடுதல் மாயாவி சக்தி தேவைப்படுகிறது குருதேவா, கூடுதல் மாயாவி சக்திகள் தேவைப்படுகிறது.
பணிவுடன் உங்களை நாடி வந்திருக்கிறேன். இப்போது என்னை தாம் தான் தூக்கி நிறுத்தக்கூடியவர். இப்போது எனக்கு பயங்கர மாயாவி சக்திகளை பெற்றுத் தாருங்கள். பயங்கர மாயாவி சக்திகளை பெற்றுத் தாருங்கள் குருதேவா. தாம் தரும் வீழ்ச்சிக்குரிய சக்தியின் வழியாக மகாராணி விஜயாவின் கர்ப்பத்துக்கு தீங்கு செய்தே தீருவேன்.
இப்படி ஒரு ஆசையை முடித்து வைப்பேன் ராட்சசராஜனே, இப்படி ஒரு ஆசையை முடித்து வைப்பேன். மன்னா, உமக்கு மகா பயங்கர மாயாவி சக்திகளை பெற்றுத் தருகிறேன். <laughs> ஓம் ஹ்ரீம் கிரீம் க்ளீம் ரச்சே ஸ்வாஹா. ஓம் ஹ்ரீம் கிரீம் க்ளீம் ரச்சே ஸ்வாஹா. ஓம் ஹ்ரீம் கிரீம் க்ளீம் ரச்சே ஸ்வாஹா. ஓம் ஹ்ரீம் கிரீம் க்ளீம் ரச்சே நம ஸ்வாஹா. ஓம் ஹ்ரீம் கிரீம் க்ளீம் ரச்சே ஸ்வாஹா. ஓம் ஹ்ரீம் கிரீம் க்ளீம் ரச்சே ஸ்வாஹா. ஓம் ஹ்ரீம் கிரீம் க்ளீம் ரச்சே ஸ்வாஹா. டாகினி முன்னால் வா. டாகினி முன்னால் வா.
வணக்கம் குருதேவா. வணக்கம் மன்னா.
சொன்னதை செய்.
ராட்சசராஜனே, நான் சொன்னபடி செய்தேன். சொன்னால் செய்யாமல் இருக்க மாட்டேன். பயங்கர டாகினி வந்துவிட்டது. வல்லமை மிக்க டாகினி உங்கள் பிரச்சனையை தீர்த்துவிடும், தீர்த்துவிடும். ஆம் ஆம் ஆம், இதன் சக்தியினால் முன்னிருந்ததை விட அதிக அழிவு நேர இருக்கிறது. அதிக அழிவு.
கட்டளை என்ன ராஜனே? என்ன செய்ய வேண்டும் தமக்காக? முன்னால் வா என்று ஏன் அழைத்தீர்கள்?
ஏய் டாகினி, நீ போய் ராஜா ரத்னாகரரின் மகாராணி விஜயாவின் கர்ப்பத்தை சிதைத்து விட்டேன் என்ற செய்தியை சுமந்து இங்கே வா.
கர்ப்பமா? அதாவது பிறக்க இருக்கும் குழந்தையை கொன்று வரவா? மிக்க ஆனந்தமாக இருக்கிறது இப்படி ஒரு சேவை செய்வதற்கு.
நேரம் கடத்தாமல் ராஜா ரத்னாகரரின் ராஜ மாளிகைக்கு போ.
போக வேண்டும், அவ்வாறே போவேன் அரசே. வந்தது டாகினி ராட்சசராஜனே. உடனே மாளிகைக்கு போகிறேன். ராணி விஜயாவின் கர்ப்பத்தை கலைத்து வருவேன். இதற்கு எனக்கு வெகு நேரமாகாது, செய்து முடிப்பேன். போக ஆணையிடுங்கள் அசுரராஜனே.
போ, சீக்கிரமாக சொன்ன காரியத்தை நடத்தி திரும்பி இங்கே வா. வெற்றி பெற்று வருக.
வணக்கம் குருதேவா. போக ஆணையிடுங்கள் குருதேவா.
வெற்றி பெறுக.
நாம் வெல்வோம், வெல்வோம்.
எல்லாம் பெறுக.
நாராயண நாராயண. ஹே மாதேஸ்வரி, இனி நீங்கள் தேவி வைஷ்ணவியாக பிறக்கும் சுபவேளை நெருங்கி வந்து கொண்டிருக்கிறது. உங்கள் விரோதி எல்லை தாண்டி செல்ல வேகம் காட்டுகின்றான்.
தேவரிஷி, இந்த முறையில் எச்சரிக்கின்றது டாகினிக்குத்தானே?
ஆமாதா, ராணி விஜயாவின் சீமந்தத்தின் போது உங்கள் சத்ருவும் தீமை செய்ய காத்திருக்கிறான். தெரிந்திருந்தும் தாங்கள் அதனை தடுக்கச் செல்லாதது ஏன்? அந்த இனிய மங்கள விழாவில் விபரீதங்கள் நடக்காமல் தடுக்க வேண்டாமா?
எமது பரமபக்தர் ரத்னாகரரும் அவர் ராணி விஜயாவும் சந்தோஷமாயிருக்கும் சமயத்தில் எப்படி அவர்கள் இன்பப் பெருக்கில் குறுக்கிடுவது?
நாராயண நாராயண.
மன்னரையும் நான் மகாராணியையும் போய் பார்க்க வேண்டும். காவலர்களை என்னை ஏன் தடுக்கிறீர்கள்?
மன்னரின் கட்டளை, அவரின் ஆணை இது.
என்னை எப்படி தடுத்தால் மன்னருக்கு கோபம் வந்துவிடும். நான் அவர்களை கண்டிப்பாக போய் பார்க்க வேண்டும்.
சரி, போகட்டும். பாலிகாதானே இவள்?
பாலிகா என்றால் விடுவீர்களா?
<laughs> சரி, போ போ
இதோ பார், மன்னரிடம் இதை பற்றி எல்லாம் சொல்லிக் கொண்டிருக்காதே. செல்.
போ.
வணக்கம் அம்மா, வணக்கம் அப்பா.
யாரம்மா நீ?
நான் உங்கள் மகள்.
மகளா?
மிக்க சந்தோஷம். எங்கிருந்து வந்தாய்?
மாதா, நான் எங்கும் இருப்பேன். எல்லோருக்கும் தெரியுமே என்னை. பார்ப்பவருக்கெல்லாம் மகள் நான்.
மன்னா, இந்த சுபமான சமயத்தில் அந்த தேவியே பாலிகா ரூபத்தில் நம்மிடம் வந்திருக்கிறாள். இன்று இப்படி ஒரு வாய்ப்பை நான் எதிர்பார்க்கவில்லை.
மகாராணி, பாலிகாவும் பகவானின் ரூபம் தானே.
ஆஹா, பேச்சிலேயே தெய்வீகம் இருக்கிறது.
ஆ.
ஏ மாதா, தாம் மீண்டும் மீண்டும் பல பல ரூபத்தில் வருகிறீர்கள், அற்புத லீலைகள் செய்கிறீர்கள். பேதை என்னால் அதை புரிந்து கொள்ள முடியவில்லை.
மாதா, எமது மூடத்தனத்தை மன்னித்து விடுங்கள்.
அரசே, நான் சிறுமி, பேதை அல்ல. பக்தி உள்ளவர்கள் என்னை பூஜித்துக் கொண்டே இருக்கிறார்கள்.
ஆம் மாதா, எப்படிப்பட்ட நிலையிலும் உங்களை மறப்பது சரியல்ல, உகந்ததல்ல.
தாம் பக்தி இருந்தால் இப்போது தனிமையிலே என்னை பூஜியுங்கள்.
தனிமையிலா?
ஏன் தனிமையில் என்னை பூஜிக்க கூடாதா?
ஏன் மாதா, ஏன் கூடாது, ஏன் கூடாது? தாம் எம்முடைய ஆனந்த திருவிழா சமயத்தில் வந்து எம்முடைய திருவிழாவுக்கு ஆனந்தம் கூட்டினீர்கள், சுபம் தந்தீர்கள். உங்கள் பூஜையை அவசியம் செய்வோம்.
சரி, செல்வோம் தனிமையில்.
செல்வோம். வாருங்கள், வாருங்கள். மகாமந்திரி, பூஜை வேளையில் யாரையும் உள்ளே வர அனுமதிக்காதீர்கள்.
ஆணை மன்னவா.
வாருங்கள்.
நாராயண நாராயண. ஹே மாதேஸ்வரி, அந்த டாகினி இன்று ராஜா ரத்னாகரரையும் ராணி விஜயாவையும் பிரமிக்க வைத்து அதனிடம் நம்பிக்கை ஏற்பட வைத்தது.
ஆம் தேவரிஷி, அவர்கள் முதலில் இருந்தே மாயாவினி டாகினியை தேவி என்பதாக நினைத்திருக்கிறார்கள். அதனால் அவர்கள் இருவரும் பூஜை செய்ய செல்கிறார்கள்.
நாராயண நாராயண. அம்மா, உங்களுடைய பக்தர்கள் ஒன்றும் அறியாதவர்கள் மாதா.
அதுதான் மிக்க வேதனை எனக்கும்.
மாதா, தாங்கள் எமக்கு தனியே தரிசனம் தந்தீர்களே.
மாதா, உங்கள் சோதரிகள் ஏன் வரவில்லை?
சோதரிகளா?
ஆ, துர்கா, சரஸ்வதி, காளி.
நிச்சயம் அவர்களும் வருவார்கள்.
நாராயண நாராயண.
மாதா, உங்கள் பாதங்களை பூஜிக்கிறோம்.
பூஜித்த பிறகு நான் பிரசாதம் தருகிறேன்.
மாதா, நாங்கள் உங்கள் கையால் பிரசாதம் பெற்று கடை தேறுவோம்.
ஆ,
இதோ பிரசாதம்.
அம்மா, அன்பும் அருளும் பெற்றோம் மாதா.
அம்மையின் அருள் பெற்றது பாக்கியம் அம்மா.
அந்த விஷம் கலந்த பழத்தை தின்றால் என்ன ஆகும்?
நில்லுங்கள் மாதா. வணக்கம் அம்மா, வணக்கம் அப்பா. உங்களுக்கு மட்டும் பிரசாதமா, எனக்கு இல்லையா?
வைஷ்ணவி, உனக்கா?
வா மகளே.
இப்போதுதான் என்னை புரிந்ததா மாதா?
ஆம் மகளே, அம்மா தன் மகளை எப்படி மறக்க முடியும்? இந்தா, இந்த பிரசாதத்தை நீ முதலில் எடுத்துக்கொள்.
இல்லை இல்லை, இந்த பிரசாதம் உங்களுக்காகத்தான் அம்மா, உங்களுக்காகத்தான்.
பிரசாதம் என்பது எல்லோருக்கும் தான்.
என் மற்ற சகோதரர்களும் இனி பிரசாதத்தை பகிர்ந்து கொள்வார்கள். கூடாது கூடாது, அது கூடாது. அதோ பார், அவர்களும் வந்து விட்டார்கள்.
வணக்கம் அம்மா, வணக்கம் அப்பா.
நாராயண நாராயண.
உங்கள் எல்லோரையும் ஒன்றாக காண்கையில் மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது.
முதலில் நீங்கள் வந்ததோ 9 பேர், இப்போது 10.
10? நாங்கள் 9 பேர்தான்.
இவள் எங்கள் சகோதரி அல்ல.
இவள் யார்?
யாரடி நீ? உன் அப்பாவின் பேர் என்ன? இப்போது எங்கிருந்து வந்தாய்? இங்கே எதற்காக வந்தாய்?
அடடே, ஒரே நேரத்தில் இப்படியெல்லாம் கேட்டு அவளை சங்கடப்படுத்துகிறாயே. அவளும் உன்னை போல் ஒருத்திதான்.
அவள் எங்களை போல் ஒருத்தி இல்லை மாதா.
அப்படியா? இவள் யார்?
சொல்லுங்கள் சகோதரியே, இவள் யார்?
டாகினி.
டாகினி. இவள் டாகினி தான், டாகினி தான், டாகினியே தான். மாதா, இவள் டாகினி தான். தாம் சாப்பிட விஷக்கண்ணி கொண்டு வந்திருக்கிறாள்.
என்ன?
இல்லை, இவள் பொய் சொல்கிறாள். இல்லை, உண்மை.
நான் டாகினிதான். உன் கர்ப்பத்தை கலைக்க வந்திருக்கிறேன். நான் விஜயாவின் கர்ப்பத்தை கலைத்து விட்டு தான் போவேன். முதலில் இந்த 9 பேரையும் தின்று விடுகிறேன். பிறகு விஜயா சுமக்கின்ற கர்ப்பத்தை தின்னுவேன்.